வணக்கம் அன்பு உறவுகளே. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பணம் பொருளை பார்த்து தான் ஒரு விழாவாக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடமாக இருக்கட்டும், பணத்தை பார்த்து தான் இந்த உலகம் மனிதர்களை வரவேற்குது. ஒரு திருமண விழாவுக்கு ஒருத்தர் சைக்கிளில் போகிறாரு. அங்கே வரவேற்கக்கூடிய நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை மாதிரி கஷ்டப்பட்ட ஒரு நபர் தான் அவரை வரவேற்கிறார். அதே விழாவுக்கு இருசக்கர மோட்டார் வண்டி வாகனத்தில் செல்கிறார் ஒருத்தர். அவரை பார்த்தீங்கன்னா ஒரு நால்வர் ஐயா வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்கன்னு அப்படி கேட்குறாங்க. அதே இதை பார்த்தீங்கன்னா ஒரு காரில் செல்லக்கூடியவர் இரண்டு கைகள்லேயும் தங்க நகை அணிந்து போகிறார். அப்படி வரக்கூடியவரை இருக்கையில் அமர்ந்தவர் கூட இடறி விழுந்து வரவேற்றனர். ஆமாம், அங்கங்கே உட்காந்துருக்கிறவங்களா இவர் ஏன் சொந்தக்காரர், அவர் ஏன் சொந்தக்காரன்னு சொல்லி வேகமாக ஓடி போய் வரவேற்காங்க. பார்த்தீங்களா உலகம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மனிதனை நேசிக்கக்கூடிய மனநிலை இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லை. மனிதனுடைய மதிப்பு எதில் தெரியுதுன்னா பணமும் அவருடைய பகட்டு வாழ்விலும் தான் தெரியுது. பார்த்துக்கோங்க. இந்த மனநிலை எப்போ மாறும்னு தெரியல. இறைவன் தான் மனிதனை மனிதனாக நேசிக்கக்கூடிய மனிதனுக்கு பக்குவத்தை தரணும்னு நான் நினைக்கிறேங்க. உங்கள் கருத்து என்ன சொல்லுங்கள்?